Hi friends, welcome to U K K Money Maker. நான் உங்கள் கார்த்திக். இன்னைக்கு ஒரு டாபிக், என்ன டாபிக் பார்க்கலாம்? அதாவது மனித இனம் முன்னேறதுக்கான ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் வந்துட்டு நீங்களா சொன்னால் உடனே நீங்கள் வந்துட்டு இதாயிருவீங்க, என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முக்கியமான காரணங்கள் இருக்குது. சரி, ரொம்ப புதிர் போட விரும்பல. அந்த மனித இன முன்னேற்றத்துக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் போதை. என்னங்க, ட்ரக்ஸ். ஓகேங்களா? இந்த ட்ரக்ஸ்னால தான் நம்ம வந்து முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு புரியாது, புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அது என்னன்னு சொல்லி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோ ரெண்டு பார்ட்டாக வரும். ஏன்னா இது சட்டுன்னு முடிகிற வீடியோ கிடையாது. இன்னைக்கு ஒரு பார்ட், நாளைக்கு ஒரு பார்ட் வரும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க, ரெண்டு பார்ட்டையும் பாருங்க. உங்கள் கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மனித இனம் முன்னேற்றத்திற்கு காரணம் ட்ரக்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் வெறும் குரங்காக தான் இருந்திருக்கோம். ஸோ குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று நம்ம வந்துட்டு மனிதனா இன்னைக்கு உருவாக்கியிருக்கோம். நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இதை எல்லாருமே நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம குரங்கா இருந்ததுக்கு உண்டான அறிகுறிகள் இன்னும் நம்ம உடம்புல நிறைய இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அந்த குரங்கா இருந்தவன் எப்படி மனுஷனா மாறினா அப்படிங்கிற அந்த கதையை வந்துட்டு பார்க்கலாம். குரங்கினம் வந்துட்டு ஒவ்வொரு இனமா மாறுது. அதுல மாமோஸ், மாமோஸுங்கிறது தான் கடைசி இனம். அதுக்கப்புறம் தான் மனுஷனா மாறினது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு எப்படி ட்ரக்ஸை யூஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறத விஷயமே. ஏன்னா இந்த குரங்கு ட்ரக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதோட மூளை வந்துட்டு ஷார்ப்பாச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இது சொன்னா உங்களுக்கு சட்டுன்னு புரியாது, நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கி சொல்றேன். என்ன அப்படின்னா, ஆஹ் குரங்காவே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுல கிடைக்கிற நிறைய பழங்கள், ஆஹ் காய் கனிகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தது. ஆனா அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த காலகட்டத்துல பஞ்சம் அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் எல்லாத்துக்குமே வந்துதான் இருக்கு. ஓகேங்களா? பஞ்சம், மழை இல்லை, தண்ணி இல்லை, காத்துல, அந்த மாதிரி பஞ்சம் எல்லாம் வரும்போது என்ன பண்ணாங்க அப்படிங்க யோசிச்சு பாருங்க. பஞ்சம் வரும்போது என்ன கிடைக்குதோ, அதாவது நம்ம வீட்டுல நம்ம செழிப்பா இருக்கும்போது நம்ம இஷ்டப்பட்டதை செஞ்சு சாப்பிடுவோம். பட் நம்ம செழிப்பா இல்லை, நம்ம கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிடுவோம். அதே மெத்தட் தான், அதே சேம் மெத்தட் தான். அப்ப என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்க. ஓகே, அப்படி என்ன கிடைச்சது அப்படின்னா அழுகுன பழங்கள். இதை வந்து மற்ற மிருகங்கள் எடுக்காது. ஓகேங்களா? மற்ற மிருகங்கள் எடுக்காதப்போ அந்த அழுகுன பழங்கள், ஓகேங்களா, அதையும் நம்ம முன்னோர்கள், அதாவது அந்த குரங்குகள் சாப்பிட்டுருக்கு. ஓகேங்களா? அப்படி சாப்பிடும்போது அந்த அழுகுன பழங்கள்ல அந்த தெனாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இது, ஓகேங்களா, வேதிப்பொருள், அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்டீரியாஸ். அந்த பாக்டீரியாஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல ஒரு சின்ன மாற்றத்தை வந்துட்டு தந்திருக்கு அந்த குரங்குகளுக்கு. அது பிடிச்சிருக்கு. அந்த மாற்றம் தான் போதை. ஓகேங்களா? அது வந்துட்டு பெரிய அளவுல இல்லை, சின்ன அளவுல. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு அந்த சின்ன அளவுல கிடைச்ச அந்த மாற்றத்தை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். சரி, ஓகே. இந்த ட்ரக்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல உருவாயிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நல்லா இருக்க பொருளை கெட்டு போக வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, ரைட் டன். அப்படின்னா இதுல இருந்து நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற எந்தெந்த பொருள் கெட்டு போனதை சாப்பிட்டா இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறது ஒரு தேடுதலாக அமைஞ்சிருச்சு அந்த இடத்துல. அதுல இருந்தா ஒவ்வொன்றா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போதை ஆரம்பிச்ச இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இதுக்கும் நம்ம முன்னேற்றத்துக்கும் என்ன காரணம், என்ன என்ன கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம மக்கள் சரக்கு அடிச்சுட்டு படுத்து முடிச்சிடறாங்க. ஓகேங்களா? ஸோ விற்கிற பாட்டில் மேலே எழுதியிருக்காங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சார், நான் ஒத்துக்கிறேன், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. அது எப்போன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, போதை அப்படிங்கிறத போதையா உங்களுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகி நீங்க அதையே முக்கியமான பொருளா எடுத்துக்கும் போது தான் அது மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஓகேங்களா? போதையை முறையா யூஸ் பண்ணா கரெக்டான விஷயம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த சாப்டர் நிறைய பேத்துக்கு தெரியும், இதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எல்லாமே வந்துட்டு அளவா யூஸ் பண்ணா அது கரெக்டான விஷயமா அமையும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், இன்க்ளூடிங் ஆல்கஹால். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ட்ரக்ஸுங்க பல வகையில இருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல ட்ரக்ஸுனால நம்ம எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க வந்திருக்கோம். ஸோ அந்த சாப்டருக்குள்ள போயிடலாம். ஓகேங்களா? சரி, இந்த ட்ரக்ஸ்னால எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ட்ரக்ஸை அவங்க எடுத்ததுக்கு அப்புறமா தான் பிரெயின் வந்துட்டு ஷார்ப் ஆகுது. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சிட்டாங்கன்னா தெளிவாக பேசுவாங்க, சரக்கு அடிச்சிட்டாதான் உண்மையை பேசுவான். சரிங்களா? அதே சேம் மெத்தட் தாங்க இந்த இது. சரக்கு அடிச்ச உடனே வேட்டையாடுறதுக்கெல்லாம் மைண்ட் வந்து ஷார்ப் ஆயிரும். ஓகேங்களா? அதாவது துல்லியமா ஆஹ் அம்பு விடும்போது துல்லியமா அந்த குறிப்பாக்க முடிஞ்சிருக்கு, சில விஷயங்களை உருவாக்க முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு எதனால நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ட்ரக்ஸ்னாலன்னு அப்போ அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. மேபி அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம், அது வேற விஷயம். இது எல்லாமே கூற்று தான். ஏன்னா நாம அஞ்சு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி போயெல்லாம் நின்று எல்லாம் பார்க்கலைங்க. நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்க இருக்கோம், இதெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கூற்று தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில குறிப்பிட்ட இனம் குரங்கினம் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ட்ரக்ஸை யூஸ் பண்றதுனால அவங்க பிரெயின் ஷார்ப் ஆகுது, அவங்க வந்து வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து தான் ஒவ்வொன்றா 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 முன்னேற ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஓகேங்க. இந்த ட்ரக்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டாங்க, வேட்டையாடிட்டாங்க. சரி, இதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இந்த வேட்டையாடப்பட்ட அந்த மிருகங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த மிருகத்தை வந்துட்டு ஒரே நாள்ல சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா முடியாது. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு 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 பெரிய மான், யானை அந்த மாதிரிலாம் வேட்டையாடுறோம்னா அதை வந்து பதப்படுத்தி வைக்க வேண்டிய அவசியம் வருது. அப்போ அவங்களுக்கு பதப்படுத்துறதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, குழியை தோண்டி கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மண்ணில் குழியை தோண்டி ஒரு அஞ்சடி ஆறு அடி தோண்டி அதுக்குள்ள அந்த மிருகத்தை போட்டு வச்சு இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அந்த மிருகத்தை எடுத்து பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஃபங்கஸ் எல்லாம் இதாகி அப்படியே கொஞ்சம் அந்த ஹீட்னால கொஞ்சம் மெல்ட் ஆயிருக்கும். அதை சாப்பிடும் போதும் ஒரு போதை கிடைச்சிடும். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம நம்ம மக்கள் நிறைய, நம்ம குடிமகன்கள் நிறைய பேத்துக்கு தெரியும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. ஏன்னா வந்துட்டு நம்ம கொரோனா டைம்ல நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதையெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் நம்ம நேராக பார்த்ததில்ல, பட் கேள்விப்பட்டிருக்கோம் இப்பவும் கூட. ஓகேங்களா? நிறைய பழச்சாறுகள் அது இதனால சேம் மெத்தட் தான். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க அந்த பதப்படுத்திருக்கும், அதாவது ஒரே நாளில் சாப்பிட முடியாத ஐட்டத்தை ரெண்டு மூணு நாள் கழிச்சு சாப்பிடலான்னு இந்த இந்த மெத்தடை யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அதுலேயும் போதை கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி ஒவ்வொன்றுலையும் போதை அப்படிங்கிற கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இது மட்டும்தான் முன்னேறதுக்கு காரணமா? எல்லாருமே நெருப்பு நெருப்புன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? நெருப்புனால இங்க என்ன கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டம் உங்களுக்குள்ள இப்ப மைண்ட்ல வந்திருக்கும். ஓகேங்களா? பட் அதுவும் ஒரு காரணம் தான். பட் அந்த காரணம் எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்த பாகத்துல பார்க்கலாம். ஏன்னா அது ரொம்ப லென்த்தா போகும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நான் சொன்ன மெசேஜ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா சிம்பிள் தான். மனித இனம் முன்னேறதுக்கு போதை ஒரு காரணமா இருந்திருக்கு. அந்த போதை அப்படிங்கிறது என்ன, எதுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா இந்த ஆரஞ்சு பழம், அந்த பழமெல்லாம் வந்துட்டு கீழே விழுந்து அது பாதி அழுகி பாதி நல்லா இருக்கு அந்த கண்டிஷன்ல அந்த பழத்தை வந்துட்டு நம்ம சாப்பிட்டதுனால நமக்கு வந்து போதைங்கிறது உண்டாயிருக்கு. இதுதான் நம்ம ட்ரக்ஸை யூஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் அடித்தளமே. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல இருந்தா நம்ம வந்து ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா முன்னேறி இருக்கோம். இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இனிமேல் இந்த ட்ரக்ஸை யாரும் தப்பாக பேசாதீங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். அதனால சரி, ஓகே, நம்ம அடுத்த பாகத்துல இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம் நாளைக்கு, ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாரும் ஆஹ், இந்த ஆஹ், இதுக்கு பர்டிகுலரா இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. இல்லை அடுத்து நான் எந்த மாதிரி வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களே அதையும் கமெண்ட்ஸாக போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ஃபாலோ பண்றேன், ஓகேங்களா? Thank you.